ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி அன்பில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லால்குடியிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி மற்றும் தஞ்சாவூர் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் லால்குடியிலிருந்து அன்பில் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. பேருந்தில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. பேருந்துலேருந்து இறங்கினோடனே இந்த ஆலயத்தோட நுழைவாயில் வந்து காணப்படுது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் ஐந்தாவது ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த ஆலயம் திருமழிசை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சுந்தரராஜ பெருமாள் என்றும் உற்சவரோட திருநாமம் வடிவழகிய நம்பி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் அழகியவல்லி என்றும் இந்த தலத்தில் வந்து தலவிருட்சமாக தாளம்பு வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பேர் திரு அன்பில் என்றும் தற்போதைய பேர் வந்து அன்பில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாளையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அழகியவல்லியும் தரிசனம் செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். திருப்பாற்கடலில் பெருமாள் எப்படி பள்ளி கொண்ட கோலத்தில் காணப்படுவாரோ அதே அமைப்பில் இந்த தலத்தில் வந்து தாரக விமானத்துக்கு கீழே வந்து பெருமாள் வந்து பள்ளி கொண்ட நிலையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சுந்தர சோழனால் வந்து இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. சுந்தர சோழன் ஒவ்வொரு முறையும் போருக்கு செல்லும் பொழுது இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளை வழிபாடு செய்து தான் போவார். அவருக்கு வந்து போரில் வந்து வெற்றி மட்டுமே வந்து சித்திக்கும். ஆலயத்தோட முகப்புல பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயம் வந்து கும்பாபிஷேக பணிக்காக வந்து திருப்பணி பணியானது நடைபெற்றுட்டு இருக்கு. ராஜராஜ சோழனின் தந்தையான சுந்தர சோழன் ஒவ்வொரு முறையும் போருக்கு செல்லும் பொழுது வழிபாடு செய்து தன்னோட எதிரிகளை வந்து சங்காரம் செய்ய உறுதுணையாக இருந்த பெருமாளாய் இவர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுந்தரராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமரத்தை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயம் காலையில் ஏழு மணியிலிருந்து மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் நாலு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் லால்குடியிலிருந்தும் திருக்காட்டுப்பள்ளி, தஞ்சாவூர் போன்ற பகுதியிலிருந்து இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா பேருந்து வசதி வந்து காணப்படுது. மாசி மாதம் இந்த ஆலயத்தில் வந்து தீர்த்தவாரி திருவிழா வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. வைகுண்ட ஏகாதசி திருவிழாவும் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. பிரம்மதேவருக்கு ஒரு முறை அழகுல வந்து செருக்கு ஏற்படுது. அந்த செருக்கை அடக்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமான் பேரழகு வாய்ந்தவராக பிரம்மதேவருக்கு வந்து காட்சியளித்த தலமாக வந்து காணப்படுது. அது எல்லா வரலாறையுமே வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா துவாரபாலர்கள் வந்து காணப்படுறாங்க. துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள். சுந்தரராஜ பெருமாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
பெருமாளோட பாதத்துக்கு கீழே ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. பிரம்மாவோட ஐந்தாவது தலையை கிள்ளியதால் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. பிரம்மாவோட ஐந்தாவது தலை சிவபெருமானோட கையிலேயே வந்து திருவோடா வந்து ஒட்டிக்குது. அதன் பிறகு அந்த சாபம் நீங்கிறதுக்காக உத்தமர் கோயிலுக்கு வரும் பொழுது உத்தமர் கோயிலில் சிவபெருமானோட கையில் இருந்த அந்த கபாலம் வந்து நிரம்பிடுது. அதன் பிறகு கண்டியூர் செல்லும் வழியில் சிவபெருமான் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சுந்தரராஜ பெருமாள் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. சுந்தரராஜ பெருமாள் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது வேணுகோபாலர், நரசிம்மர் மற்றும் ஆழ்வார்கள் வந்து காணப்படுறாங்க. பன்னெண்டு ஆழ்வார்கள் மற்றும் ராமானுஜரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி யோக நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணன், வேணுகோபால் ஆகியோர் வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வேணுகோபாலர் வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை சுவாதியில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சத்ரு உபாதைகள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும். கிருஷ்ண பரமாத்மா வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வைகுண்ட ஏகாதசி நேரத்தில் நாங்கள் இந்த ஆலயம் சென்றிருந்தப்ப கரூரில் இருக்கக்கூடிய திரு கோபி மற்றும் திருச்சியில் இருக்கக்கூடிய திரு கோபி வைகுண்ட ஏகாதசி உற்சவத்துக்காக மேல்கட்டிய வஸ்திரத்தை இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் ஆரவாமுதனிடம் வந்து வழங்கப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அமர்ந்த கோலத்தில் ஆண்டாள் வந்து காணப்படுறாங்க. இந்த அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டாளையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அழகிய வழியும் நாம் தரிசனம் செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் எல்லா பெருமாள் ஆலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டாள் வந்து நின்ற கோலத்தில் வந்து காணப்படுவாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆண்டாளை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அழகியவல்லி தாயாரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்கோம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் அழகியவல்லி. அழகியவல்லி தாயார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பெருமாள் இந்த தலத்தில் வந்து எவ்வளோ அழகாக காணப்படுறாரோ அதே அளவுக்கு ஈடாக தாயார் வந்து அழகோடு காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் அழகியவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் ஆரவாமுதன் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு விரிவான முறையில் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
நாகத்தனை குடந்தை வெஃகா திரியவுள் நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார் கடல் கிடக்கும் ஆதி நடுவால் அணைப்பால் தரித்தனவான். இந்த க்ஷேத்திரமானது திருவன்பில் என்னும் சொல்லக்கூடிய பிரதேசம். நூத்தி எட்டு வைணவ திவ்யதேசங்கள்ல நான்காவது இருக்கக்கூடிய பிரதேசம் இந்த பிரதேசம். இங்கே அருள்பாலிக்கும் எம்பெருமான் திருநாமமும் மூலவருடைய திருநாமமும் சுந்தரராஜனும் எம்பெருமானுடைய திருவடிகள்ல ஸ்ரீதேவி பூமாதேவி தாயார் எம்பெருமானுக்கு திருவடி கைங்கரியமா எழுந்துள்ளிருந்தார். இந்த எம்பெருமான் பிரத்யக்ஷம் பிரம்மா வால்மீகி மண்டூக மகர்ஷிக்கு இந்த பெருமான் பிரத்யக்ஷம். உற்சவருடைய திருநாமம் வடிவழகன் சுந்தரராஜன் வடிவழகே நம்பி திருநாமம் பெருமான் சேவை செய்கிற ஸ்ரீதேவி தாயார் பூமாதேவி தாயார். இந்த திவ்யதேசத்துடைய க்ஷேத்திர மகாத்மியம் ஸ்தல புராணத்தை எல்லாம் பிரம்மாந்த லோகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணிட்டு வரும்பொழுது சகல ஜீவராசிகளையும் தன்னைக்காட்டிலும் பேரழகா யாரும் சிருஷ்டிக்கலன்னு கர்ப்பணம் பண்றார். அந்த என்ன பொழுது எம்பெருமானே இந்த க்ஷேத்திரத்துல சுந்தராகாரத்தோட சேவை சாதிச்சு பிரம்மாவுக்கு ஏற்பட்ட இந்த நான்கிற அத்தியானத்தை அன்புனால பெருமான் இந்த க்ஷேத்திரத்துல நிவர்த்தி பண்ண க்ஷேத்திரம் அன்பில் அப்படின்னு பேரோட விளங்குறது. அன்புக்கு இல்லமாக இந்த க்ஷேத்திரம் திருமழிசையாழ்வார் அன்பில் சொல்லி இந்த க்ஷேத்திரத்தை பெருமான உல்லாசம் பண்ணியிருக்கார். சுந்தரராஜன் சொன்னாங்க. தனிக்கோவில் தாயார் சுந்தரவள்ளி தாயார் இங்க சிறப்பாக தாயார் சேவை செய்கிறார் இந்த க்ஷேத்திரத்தை. இந்த க்ஷேத்திரத்துடைய உற்சவாதிகள் என்ன அப்படின்னா ரதஸ்ய கேசவம் திருட்டுவான்னு சொல்லக்கூடிய பெருமானுக்கு திருத்தேர் உற்சவமானது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துல பெருமாளுக்கு அத்தியன உற்சவங்கள்ல இராப்பத்து உற்சவம், அல்பத்துல நாச்சியார் திருக்கோலம் மோகினி அலங்காரம் எம்பெருமானுக்கு சேவிக்கணும். மாசி மகத்துக்கு எம்பெருமான் ஸ்ரீரங்கம் வடதிருக்காவின் தீர்த்தவாரிக்கு எழுந்துள்ள விசாகத்துல கருட சேவை மாசியில எம்பெருமானுக்கு. நான் பார்த்தீங்கன்னா எம்பெருமானுக்கு கிருத்திகை தீப மகோத்சவம்னு பற்பல உற்சவங்கள்லாம் உண்டு. தாயார் நவராத்திரி ஒன்பது நாளும் பார்த்தீங்க அப்படின்னா டோலோத்சவம் தாயார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்லையும் தை மாத வெள்ளிக்கிழமையிலும் சிறப்பு புறப்பாடு தாயாருக்கு விமர்சையாக நடைபெறும். ஜெய் ஸ்ரீமன் நாராயண். ஸ்ரீமதே ராமானுஜாய.
கோயிலுக்கு எப்படி வரணும்னு சொல்லுங்க சார்.
இந்த க்ஷேத்திரத்துக்கு வரணும் மெய்யன்பர்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த க்ஷேத்திரம் வந்து அமைந்துள்ளது. பேருந்து வசதி பார்த்தீங்கன்னா சத்திரம் பேருந்து வந்து லால்குடி மார்க்கத்திலிருந்து அன்பில்னு கேட்டு எல்லாருமே வரலாம். இந்த ஊரை கடந்து போகக்கூடிய பேருந்துகள் எடுத்தீங்கன்னா அரியூர், செங்கரியூர், கேவிப்பேட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த பஸ் மார்க்கம் எல்லாமே இந்த ஊரை கடந்து போகும். அந்த அன்பில் பெருமாள் கோவில் வழித்தடம்னு சொன்னா நம்மளோட பஸ்ல இது பித்ரு தோஷ நிவர்த்தி க்ஷேத்திரம்.
இது பரிகாரம் சொல்லி
இந்த க்ஷேத்திரம் பித்ரு தோஷம் உள்ள பேர் கயாவுக்கு போக முடியாத பேர் அமாவாசை வந்து க்ஷேத்திரத்தை கொள்ளிடும் நல்ல தீர்த்தம் பண்ணிட்டு இந்த பெருமானுக்கு சேவிச்சாலே பித்ரு தோஷ நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.
கோயில் நடை திறப்பு நேரம் சொல்லுங்க சார்.
காத்தால பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஏழரைல இருந்து பன்னெண்டரை வரையும், சாயங்காலம் பார்த்தீங்க அப்படின்னா நாளே ஹாலில் இருந்து எட்டு மணி வரை. எட்டு மணிங்கிறது பார்த்தீங்கன்னா எம்பெருமானுக்கு மங்களாரத்தி ஆகக்கூடிய பொழுது.
சரி.
பிரசாதம் வந்து என்னென்ன பகவானுக்கு
பெருமாள் ரொம்ப விமர்சையான பிரசாதம் அப்படின்னா பித்ருதோஷ நிவர்த்தி க்ஷேத்திரங்கிறதுனால அமாவாசை அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பெருமானுக்கு அப்பம் ரொம்ப விமர்சையா பெருமாள் உச்சிகாலம், சாயங்காலம் கிடையாது, காத்தாலையும் கிடையாது, மத்தியான பொழுது மட்டும் தான் இந்த பெருமானுக்கு அப்பம்.
வச்சுக்கோங்க. தினசரி
நித்தியப்படி பார்த்தீங்கன்னா காத்தால பெருமாளுக்கு காலசந்தி பொங்கல், பெரிய வசனம் பெருமாளுக்கு இந்த தளிய தயிர் சாதம், சாயரட்ச பெருமாள் க்ஷீரானம், ராத்திரி அரவணம் பிரசாதம், ஸ்ரீராம் பால் செய்கிறோம்.
சீரானங்கிறது பால் சாதம்.
ரொம்ப விமர்சையா பெருமாள் நடக்குது.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்து வச்சாரு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட தல வரலாறை வந்து பார்த்துடலாம். சுதாபா அப்படிங்கிற மகரிஷி ஒரு முறை நீருக்கு அடியில் வந்து அமர்ந்து பெருமாளை குறித்து கடும் தவம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து துர்வாச முனிவர் சுதாபா மகரிஷியை வந்து பார்க்கறதுக்காக வராரு. அவர் எவ்வளவோ நேரம் காத்திருந்தும் அந்த மகரிஷி வந்து நீருக்கு அடியிலிருந்து வராதனால சினம் கொண்ட துர்வாச மகரிஷி, நான் வந்ததை கூட கவனிக்காம தவளை போன்று நீ வந்து நீருக்குள்ளாரையே வந்து இருக்கிறியா அப்படின்னு சொல்லி நீ தவளையாக மாறுவாய் அப்படின்னு சொல்லி அந்த முனிவருக்கு வந்து சாபம் வழங்கிறாரு. துர்வாசரிடம் சாபம் பெற்ற சுதாபா மகரிஷி எல்லாம் இறைவனோட சித்தம் அப்படின்னு சொல்லி மீண்டும் வந்து தவளை ரூபத்திலே வந்து தியானம் செய்கிறாரு. இவரோட பக்திக்கு மெச்சிய சுந்தரராஜ பெருமாள் அவருக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. அவருக்கு வந்து சாப விமோசனம் வழங்குறாரு. நீ வந்து தவம் இருந்த இந்த புஷ்கரணி வந்து மண்டுக புஷ்கரணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இந்த ஊர் வந்து மண்டுகபுரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து வரம் வழங்குறாரு. ஒரு முறை பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவருக்கு வந்து தன்னோட அழகுல வந்து செருக்கு ஏற்படுது. தான் தான் வந்து அழகு, நான் தான் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி செருக்கால் வந்து அலையிறாரு. பெருமாள் எவ்வளவோ பிரம்மதேவர்கிட்ட கூறியும் வந்து அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து கேட்டுக்கிறதால தான் தான் அழகு அப்படிங்கிற ஒரு செருக்கோடு இருக்கிறதுனால சினம் கொண்ட பெருமாள் வந்து நீ பூலோகத்தில் சாதாரண மனிதனாய் பிறக்க கடவாய், பல தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்த பிறகு உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. தன்னோட தவறை உணர்ந்த பிரம்மதேவர் பூலோகத்தில் பல ஆலயங்களை வந்து தரிசனம் செய்துட்டு வர்றாரு. அப்போ இந்த தலத்துக்கு வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் ஒரு அழகே வடிவான ஒரு மனித ரூபத்தில் வந்து பிரம்மாவுக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. பிரம்மதேவர் வந்து அந்த மனிதரை பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ அழகான மனிதனை என்னோட வாழ்நாள்லேயே பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து நீ யாரப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து பெருமாள் வந்து அவருக்கு சுந்தரராஜ பெருமாளை வந்து இந்த தலத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. அழகு அப்படிங்கிறதும் ஆணவம் அப்படிங்கிறதும் அழியக்கூடியது அப்படின்னு சொல்லி பிரம்மதேவருக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வந்து உபதேசம் செய்கிறாரு. அதன் பிறகு இந்த தலத்திலேயே திருப்பாற்கடலில் எப்படி பள்ளி கொண்டிருப்பாரோ அதே அமைப்பில் இங்கே வந்து பள்ளி கொண்ட கோலத்தில் வந்து காணப்படுறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சேனை முதல்வர் வந்து காணப்படுறாரு. சேனை முதல்வர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயத்தோட மூலவரோட விமானம் வந்து தாரக விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ராஜகோபுர அமைப்பிலேயே இந்த ஆலயத்தோட விமானம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை நீங்கும். ராஜராஜ சோழனின் தந்தையான சுந்தர சோழன் ஒவ்வொரு முறையும் போருக்கு செல்லும் பொழுது இந்த பெருமாளை வந்து வழிபாடு செய்திருக்காரு. அதன் பிறகு வந்து அவர் போருக்கு செல்லும் பொழுது போரில் வந்து அவருக்கு தோல்வி அப்படிங்கிற பேச்சே கிடையாது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி கிட்டும். சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.